தூத்துக்குடிக்கு செல்கிறேன். 4300 கோடி ரூபாய் திட்டத்தை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இன்று திறந்து வைக்கிறார்கள். தென்பகுதி மக்களுக்கு மிகுந்த ஒரு பெரிய உதவியாக இந்த விரிவாக்கம் இருக்கும். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வருகிறார். 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கங்கை நீர் இங்கே கொண்டு வரப்பட்டது. கங்கைக்கும் காவிரிக்கும் மிகப்பெரிய இணைப்பு இருந்தது என்பதை ராஜேந்திர சோழன் அன்று உறுதிப்படுத்தினார். இன்று அதை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் உறுதிப்படுத்துகிறார். இதுதான் நம்ம நாட்டின் மாண்பு, ஆன்மா. காவிரியும் கங்கையும் இணைந்திருக்க வேண்டும். வேற்றுமையில் ஒற்றுமைதான் நமது நாட்டின் மிகப்பெரிய ஒரு பெருமையை பேசியே தமிழகத்தில் அந்த தேச ஒற்றுமைக்கு மிகப்பெரிய பாதகம் ஏற்படும் அளவிற்கு பல குரல்கள் எழுகிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பெரிய புராணம் தான் இனிமேல் அதிகமாக பேசப்பட வேண்டும். பெரியார் புராணம் பேசப்படக்கூடாது. ஏனென்றால் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் நீர் மேலாண்மை இருந்திருக்கிறது, விவசாயம் இருந்திருக்கிறது. நம் சோழ மன்னர்கள் ஆன்மீகத்தோடு சேர்ந்து தமிழை வளர்த்தார்கள். அதனால்தான் காவி தமிழ் தான் அதிகமாக வளர்க்கப்பட்டது என்று நான் சொன்னேன். அது இன்று நிரூபிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அண்ணன் முதலமைச்சர் அவர்கள் சோழகங்கம் அந்த ஏரிக்கு 12 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார்கள். இப்போ அந்த கவனமே மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வருகிறார் என்பதற்கு பின்புதான் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கே தமிழக முதலமைச்சரின் கவனமே வந்திருக்கிறது என்பதுதான் ஆச்சரியமான ஒன்று. ஆக தமிழகத்தை பற்றி தமிழக முதலமைச்சர் சிந்திப்பதை விட மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அதிகம் சிந்திக்கிறார் என்பதற்கு இந்த பயணமே ஒரு உதாரணம். நான் கேட்கிறேன், வீடு வீடா செல்லுங்க, வீட்டுக்கு போய் பாஜக செய்ததை சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னையிலிருந்து 4300 கோடி ரூபாய் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தமிழகத்திற்கு மிகப்பெரிய திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார் என்பதையும் உங்களுடன் ஸ்டாலின் என்று வீடு வீடாக செல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சொல்லணும். ஏனென்றால் ஏதோ துரோகம் விளைவித்து விட்டார்கள், அதனால் அதை போய் சொல்லுங்கள் சொல்லும்போது நல்லது செய்யும் போது சொல்லதானே செய்யணும். இன்னைக்கு பாராளுமன்றத்தில் இன்னைக்கு டயாலிசிஸ் 38 மாவட்ட தலைநகர மருத்துவமனைகளில் 1,46,000 டயாலிசிஸ். தம்பி அப்படி வச்சுங்க, கீழே வச்சு. 1,46,000 டயாலிசிஸ் மத்திய அரசின் உதவியினால் செய்யப்பட்டிருக்கிறது என்பதும் 1600 கோடி தமிழகத்தில் உள்ள மருத்துவ திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்றும் செய்தி. ஆக அதையும் போய் வீடு வீடா சொல்லுங்க. ஆக ஏதோ ஒண்ணும் கொடுக்கல ஒண்ணும் கொடுக்கலன்னு வீடு வீடா போய் சொல்ல போறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே மத்திய அரசிடமிருந்து இது இப்ப வந்ததுதான், இதற்கு முன்னால் எவ்வளவோ 10 லட்சம் கோடி உதவிகள் வந்துவிட்டது. நான் அண்ணன் ஸ்டாலின் பூரண உடல் நலத்தோடு திரும்ப வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஆனா அதே நேரத்துல உங்களுடன் ஸ்டாலின் என்று தனியார் மருத்துவமனையில உட்கார்ந்து கொண்டு காணொலி மூலம் மக்கள்கிட்ட பேசுறதை விட அரசாங்க மருத்துவமனையில உங்களோட ஸ்டாலின் என்று அரசாங்க மருத்துவமனையில சென்று சிகிச்சை அளிக்கிற ஆஞ்சியோகிராம் அங்க இல்லையா? ஏன் இந்த கேள்வியை கேட்கிறேன் என்றால், இது எனக்கு வந்து எந்த பாராபட்சமும் இல்லை, நான் டாக்டர் தான். ஆனா அரசாங்க மருத்துவமனையில் வருபவர்களுக்கும் தனியார் மருத்துவமனைக்கு வருபவர்களுக்கும் அதே மாதிரி சிகிச்சை இருக்க வேண்டும் என்பதுதான் ஒரு அரசாங்கத்தின் நோக்கம். அப்ப அமைச்சர்கள் ஒரு ராஜேந்திர பாலாஜியோட, செந்தில் பாலாஜியோட தம்பி வெளியூருக்கு போறாராம், வெளிநாட்டுக்கு போறாராம். செந்தில் பாலாஜி தம்பிக்கு இங்கே சிகிச்சை இல்ல, அவருக்கு வந்து நம்பிக்கை இல்லை. அப்ப யாருமே அரசாங்க மருத்துவமனைக்கு போக மாட்டோம், நாங்க வெளிநாடு போவோம், இல்லைன்னா வேற மருத்துவமனைக்கு போவோம்னா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அரசாங்க மருத்துவமனைக்கு தான் சென்று தடுப்பூசி போட்டுக் கொண்டார்கள். ஆனா இங்க முதலமைச்சர் அவர்கள் தனியார் மருத்துவமனைக்கு தான் சென்று ஊசி போட்டுக் கொண்டார்கள். ஆக மக்களுக்கு கொடுப்பதைத்தானே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது நான் நீங்க மக்களோடு மக்களா இருக்கிற நீங்க சொல்றதுனால இந்த கருத்தை சொல்றேன், இல்லைன்னா இந்த கருத்தை சொல்ல எனக்கு விருப்பம் இல்ல. இந்த சிகிச்சை பற்றியோ உடல்நலன் பற்றியோ நான் பேச விருப்பப்படல. ஆனா உங்களுடன் ஸ்டாலின் என்று சொல்லும் பொழுது மக்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டேன் என்பது மக்களுக்கும் அப்ப அதே போன்ற சிகிச்சை கிடைத்திருக்க வேண்டும் என்பதை ஆதங்கத்தை மக்களுக்காக நான் இங்கே பதிவு செய்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு மரியாதைக்குரிய நமது சுகாதாரத்துறை அமைச்சர் திருட்டெல்லாம் இல்ல, கிட்னி திருட்டெல்லாம் இல்ல, அது ஒரு முறைகேடு. நான் கேட்கிற ஒருத்தர் திருட நம்ம வீட்டுக்கு வந்துட்டா திருடலாம் இல்ல, ஏதோ கொஞ்சம் எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லுவோமா? எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது, அது முறைகேடு என்று நீங்கள் பூசி மெழுகினீர்கள் என்றால் எவ்வளவுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் அங்கே ஆழ புதைந்திருக்கிறது என்பதையும், இந்த கிட்னி திருட்டினால் மக்கள், ஏழை மக்கள், பாமர மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மருத்துவமனைக்கு நாங்க வந்து சிறுநீரக அறுவை சிகிச்சை லைசன்ஸ் தடுத்து போயிட்டோம்னு சொல்றது மட்டும் இல்ல, இது இன்னும் எவ்வளவு நடந்திருக்கிறது. இதுல திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பங்கெடுத்திருக்கிறார்கள். அதாவது பலாத்கார பிரச்சனையா இருந்தாலும் சரி, பாலியல் தொந்தரவா இருந்தாலும் சரி, கொலை கொள்ளையாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு கிட்னி திருட்டாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலுமே திமுகவின் நிர்வாகிகளுக்கு பங்கு இருக்கிறது என்பதுதான் மிக மிக வேதனை. அப்படி இருக்கும் போதுதான் அந்த இன்வெஸ்டிகேஷன் தான் இல்லாம அப்படி மூடி மறைக்கப்படும். எல்லாவற்றிற்கும் மேலாக பீகாரில் நடந்து கொண்டிருக்கின்ற சீர்திருத்தம், அது சீர்திருத்தம் இல்லையா, முறைகேடா. அதாவது இங்க கிட்னி திருட்டு கிடையாது, அது முறைகேடா. அங்க சீர்திருத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீதிமன்றமே சொல்லிடுச்சு, இறந்தவர்களின் பெயர்கள் அதிகமாக பீகாரின் வாக்காளர் பட்டியலில் இருக்கிறது, அது நீக்கப்பட வேண்டும் என்று. அப்ப நீதிமன்றம் சொல்ல, இவங்க என்னன்னா திமுக போன்றவர்கள் இறந்தவர்களின் வாக்காளர் பட்டியலில் இருந்தாதான் இவங்களுக்கு வசதி, அதை வைத்துதான் இவங்க வெற்றி பெறுகிறார்கள். அதனால அவங்கள நீக்கப்பட்டவுடனே இவங்க பதற்றம் அடைகிறார்கள்.
அது நேரடியாக முறைகேடான வாக்காளர் பட்டியல் திருத்தப்படுகிறது என்பதுதான். எல்லாத்த விட ஒரு பரிகசிக்கக்கூடியது என்னன்னா, ராகுல் காந்தி இன்னைக்கு சொல்றாரு, 15 வருஷத்துக்கு முன்னாலேயே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இருக்கணுமா. எப்ப சொல்றாரு? இன்னைக்கு சொல்றாரு. ராகுல் காந்தி அவர்கள் இதுக்கு முன்னால எவ்வளவோ நடத்தி இருக்கணும். நீங்க எதையுமே செய்யலனா தான் இந்த நாடு இன்னைக்கு முன்னேறாம இருக்குது. ஆனா 11 ஆண்டு காலமாக இந்திரா காந்திக்கு அடுத்தபடியாக அதிக நாட்கள் இன்று வீறு நடை போடுகின்ற பிரதமராக நம் பிரதமர் இருக்கிறார் என்பது மகிழ்ச்சி. இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நாங்க நடத்தினோம்னா 15 வருஷத்துக்கு முன்னாலே நடக்கணுமா? இப்படிதான் நீங்க எல்லாத்தையும் 15 வருஷத்துக்கு முன்னாலே நடத்திருக்க வேண்டிய வளர்ச்சியை இந்த நாட்டிற்கு கொடுக்கவில்லை. இன்று நீங்க திரும்பி பாக்குறீங்க, நாங்கள் இன்று மற்ற நாடுகளை திரும்பி பார்க்க வைக்கிறோம் என்பதுதான் எனது கருத்து. நன்றி தம்பி. ஆமா, நல்லது. இப்ப எங்களோட தொகுதியில 40,000, டி நகர் தொகுதியில மட்டும் 20,000 வாக்காளர்கள் அன்னைக்கு இல்ல. தம்பி அண்ணாமலை அவங்க தொகுதியில 1 லட்சம் வாக்காளர்கள் காணாம போயிட்டு சொன்னாங்க. அதனால வாக்காளர் பட்டியல் திருத்தம் தமிழகத்திலும் இருக்க வேண்டும். ஏன் நீங்க பதறீங்க? இறந்தவர்களின் முறைகேடான பதிவுகளை தானே நீக்கிறாங்க. அதுக்கு பதறப்பட வேண்டிய அவசியம் இல்லையே. நாங்க பதறல. ஏன்னா ஏன் பதறுகிறார்கள் என்றால், இவர்கள் நீக்கப்பட்ட வாக்காளரை வைத்துத்தான் இவங்க தமிழ்நாட்டில் இவர்கள் சாதனை படைத்துக் கொண்டிருந்தார்கள் என்பது அவங்களுக்கே தெரியும். இன்னைக்கு இதே போல வாக்காளர் பட்டியல், முறைகேடான வாக்காளர் பட்டியல் எல்லா இடங்களிலும் திருத்தப்பட வேண்டும்.